ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் கோபாலையா, சக்கர சித்திரையா, பைரவ சித்திரையா, 18 சித்திரையா, நொக்கடி சித்திரையா, புலிப்பாணி சித்திரையா. கிழக்கு நம்பி கிழக்கு ஐயா கோபாலையா, உன் சக்கர சித்திரம், 18 சித்திரம், நவக்கோடி சித்திரம், முக்கோடி தேவர்களை வேண்டிக்க, உன் குலதெய்வத்தை வேண்டிக்க. உன்னோட பரீட்சை பேப்பரில் எரியுது, பேப்பரில் எரியும் வெள்ளிக்கிழமை நாள் அதிசயம். இந்த அதிசயத்தை உன்னோட பரீட்சை வெற்றிகரமாக வேலை வாய்ப்பு அரசாங்கத்தில் கிடைக்கணும்னு அந்த பேப்பரில் அந்த தீபம் எரியுது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் ஐயா சாக்கடை சித்திரம், கோபால சித்திரம், நவக்கோடி சித்திரம், முக்கோடி தேவரும் குலதெய்வத்தோட அருளாலையும் முன்னோர்கள் அனுகிரகாலையும் பெண் தெய்வத்தோட அனுகிரகாலையும் அனைத்து காரியங்களும் சித்தி ஆகணும்னு மனப்பூர்வம் பிரார்த்தனை பண்ணுறோம். ஐயா கோபாலையா, சக்கர சித்திரையா, அவர் எழுதின பரீட்சையில் வெற்றி கொடுக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை அந்த பேப்பர் எழுதின பேப்பரு இந்த ஒளியாக அவர் குடும்பத்துக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும்னு மனசார இந்த 18 சித்திரம், நவக்கோடி சித்திரம், முக்கோடி தேவர்களும் இந்த பேப்பரில் ஏறிய அதிசயத்தை உலக மக்களுக்கு அவர் படித்த பேப்பர் நல்ல மாதிரியாக அந்த வேலை கிடைக்கணும். அவர் எழுதியிருக்கிற 2 பரீட்சையும் வெற்றிகரத்துக்கு இந்த 18 சித்திரங்களும் கூட இருக்கணும்னு ஐயா கோபாலையா, வணக்காளியம்மா, நகாத்தம்மா, பண்ணாரியம்மா, பழையத்தம்மா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அங்காள பரமேஸ்வரர் அகலம் காத்த தாயே, உன்னோட பேப்பரோட மகிமையை வெற்றிகரமாக அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த குழந்தையோட எண்ணத்தை அந்த ஒளி தீபமாக ஏற்றி வைக்கணும். அவங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை மாற்றி கொடுக்கணும். கண்டிப்பாக பள்ளி சயனம் கொடுத்துருக்காங்க, நல்ல சயனம் தான், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அந்த நம்பிக்கை இந்த இறைவன்கிட்ட இந்த வெள்ளிக்கிழமை கூட்டு பிரார்த்தனை வைக்கிறோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாயா. எந்த குறையும் இல்லாமல் நல்ல மாதிரியே எரிஞ்சிருக்குது. அவரோட எண்ணங்கள் எல்லாமே நல்ல மாதிரியாக முடிஞ்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அது சயனமும் சொல்லியிருக்கு. ஓம் நமச்சிவாயா போற்றி. ஐயா சக்கர சித்திரையா, கோபால் சித்திரையா, ஓம் நமச்சிவாயா போற்றி. நோக்கோடி சித்தர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்கணும் ஐயா.
ஓம் நம சிவாயா போற்றி.